முஸ்லிம் அல்லாத சகோதரியை கேள்வி கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு முஸ்லிம் அல்லாத தோழியின் சார்பாக நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். அவள் கேட்பது என்னவென்றால், முஸ்லிம்களுக்கிடையே குழப்பங்கள் இருக்கின்றன. அதாவது நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் கேட்கும் முதல் கேள்வி நீங்கள் வஹாபியா அல்லது சுன்னியா என்பதுதான். இதைத்தான் அவர்கள் குழப்பம் என்று கூறுகிறார்கள். நீங்கள் நாங்கள் எதை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறீர்கள்? இந்த குழப்பத்தை தீர்க்க என்ன செய்ய வேண்டும்?
முஸ்லிம் அல்லாத சகோதரி இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். முஸ்லிம்களிடையே குழப்பங்கள் இருக்கிறது. நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் வஹாபியா, நீங்கள் ஹனஃபியா, ஷாஃபியா, இல்லை மாலிக்கியா? இத்தனை குழப்பங்களுக்கு உங்கள் பதில் என்ன என்று கேட்கிறார். முஸ்லிம் அல்லாத சகோதரியின் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். துரதிருஷ்டவசமாக அநேக முஸ்லிம்கள் அநேக பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் நான் இந்துக்கள் வேதங்களை படிக்க வேண்டும் என்று சொல்வதைப் போல நான் முஸ்லிம்களை குரான் படிக்க சொல்வேன். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 103 அல்லாஹ் சொல்கிறான்,
வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரகு.
அல்லாவின் கயிற்றை வலுவாக பற்றிக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள். அல்லாவின் கயிற்றை வலுவாக பற்றிக் கொள்ள வேண்டும். திருக்குரானும் ஹதீசுகளும் தான் அல்லாவின் கயிறு. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல்-அன்ஆமில் அத்தியாயம் 6 வசனம் 159 இஸ்லாத்தில் பிரிவினை உண்டாக்கும் யாராக இருந்தாலும் ஓ நபியே, அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாத்தில் பிரிவினைவாதம் உண்டாக்குவது தடை செய்யப்பட்டுள்ளது, அது ஹராம். ஆனால் நீங்கள் எந்த பிரிவு என்று முஸ்லிம்களை கேட்டால் சிலர் நான் ஹனஃபி, சிலர் நான் ஷாஃபி, சிலர் நான் ஹம்பலி, சிலர் நான் சலஃபி என்றெல்லாம் சொல்வார்கள். நபி யாராக இருந்தார்கள்? அவர் ஹனஃபியா, ஷாஃபியா, ஹம்பலியா, மாலிக்கியா, யாராக இருந்தார்கள்? அவர் முஸ்லிமாக இருந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரானில் அத்தியாயம் 3 வசனம் 52 இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு முஸ்லிம். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 67 இப்ராஹிம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரும் ஒரு முஸ்லிம். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஃபுசிலத் அத்தியாயம் 41 வசனம் 33,
வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில சாலிஹன் قال إنني من المسلمين.
நேர்மையின் பக்கம் நற்செய்தியை கூறி அழைப்பவர் யாரோ நீதியை பின்பற்றி நடக்கும் அவர்தான் உண்மையான முஸ்லிம். நம் அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஒரு முஸ்லிம். நாம் முஸ்லிமாக அழைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிமை விட சிறந்த பெயர் இருக்க முடியாது. இந்த 4 பெரிய இமாம்களும் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி, இமாம் அஹமது இப்னு ஹம்பல், இமாம் மாலிக் அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். மாபெரும் அறிஞர்கள், என் அன்பிற்கும் மரியாதைக்கும் பாத்திரமானவர்கள், மாபெரும் அறிஞர்கள். ஆனால் இந்த 4 பெரிய அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய தீர்ப்பானது அல்லாவிற்கும் ரசூலிற்கும் மாற்றமானதாக இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று. நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் வந்த எல்லா இமாம்களும் பிரிவினையை உண்டாக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் மக்களை குரானையும் சஹிஹான ஹதீஸையும் பின்பற்ற சொன்னார்கள். ஆனால் நம்மிடையே நிறைய பேர் முஸ்லிம்கள் 73 பிரிவாக பிரிவார்கள் என்று ஹதீஸில் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள். சூனன் திர்மிதி ஹதீஸ் எண் 171 73 பிரிவாக பிரிவார்கள் என்று சொன்னார்கள். பிரிய வேண்டும் என்று சொல்லவில்லை. அல்லாவே சொன்னாலும் நாம் பிரிவினை ஏற்படுத்துவோம் என்று நபிகளுக்கு தெரியும். குழப்பத்திலிருந்து வெளிவர சிறந்த வழி அல்லாவையும் ரசூலையும் பின்பற்றுவது. முஸ்லிம் என்று அழைத்துக் கொள்வது நமக்கான சிறந்த அடையாளம். எந்த சிறந்த அறிஞராக இருந்தாலும், உலகத்திலேயே சிறந்தவராக இருந்தாலும் அவரிடத்தில் ஆதாரத்தை கேளுங்கள்.
குல் ஹாத்து
உண்மையானவராக இருந்தால் ஆதாரத்தை கொடுங்கள். நேர்மையானவராக இருந்தால் ஆதாரத்தை கொடுங்கள். அறிஞர் சொல்வது குழப்பமாக இருந்தால் ஆதாரத்தை கேளுங்கள். ஆதாரம் பெற்று சோதித்து பாருங்கள். ஆகவேதான் நான் மேற்கோள்கள் காட்டுகிறேன். ஆகவே நான் சொல்வது, அதாவது ஜாக்கிர் சொல்வது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லை. அதனால் தான் நான் ஜாக்கிர் சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்கிறான் என்கிறேன். குல் ஹு அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவனே. ஜாக்கிர் சொன்னால் பூஜ்ஜியம், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் சொன்னால் முக்கியத்துவம் இருக்கிறது, நபிகள் அவர்கள் சொன்னால் முக்கியத்துவம் இருக்கிறது. ஆகவே சகோதரி, முஸ்லிம்களுக்குள் பிரிவினை கூடாது. நாம் அனைவரும் முஸ்லிம்கள் தான். நாம் திருக்குரானையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். பிரிவினை ஏற்படுத்துபவர்கள் குரானிற்கு எதிரானவர்கள்.
சகோதரரே, நீங்கள் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் மகாதேவன். நான் மருத்துவராக பணியாற்றுகிறேன். நேற்று முன்தினம் நான் மிஸ்டர் அப்துல் ரஹீம் கிரீனுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். ஒரு மருத்துவ மாணவியால் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. சொர்க்கத்தை பற்றி கேள்வி கேட்டால் யார் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், மற்றவர்கள் நரகத்திற்கு செல்வார்களா என்று கேட்டிருந்தார். அதற்கு மிஸ்டர் அப்துல் ரஹீம் கிரீன் கொடுத்த பதில் திருப்திகரமாக இல்லை. தயவுசெய்து அதை விளக்கி கூற முடியுமா? நன்றி.
சகோதரர் அப்துல் ரஹீம் கிரீனிடம் யாரோ கேள்வி கேட்டதாக சகோதரர் சொன்னார். இஸ்லாத்தை பின்பற்றினால் சொர்க்கத்திற்கும் இல்லை என்றால் நரகத்திற்கும் செல்வார்கள் என்ற பதில் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லையாம். சகோதரர் அப்துல் ரஹீம் கிரீன் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர். ஒருவேளை அவர் சொன்னது உங்களுக்கு சரியாக புரியாமல் போயிருக்கலாம். முஸ்லிம்கள் சொர்க்கத்திற்கும் முஸ்லிம் அல்லாதவர்கள் நரகத்திற்கும் போவார்களா என்ற அந்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். சொர்க்கத்திற்கு போகும் வழிமுறை சூரா அல் அசரில் சொல்லப்பட்டுள்ளது. அத்தியாயம் 103 வசனங்கள் 1-3 வரை அது சொல்கிறது.
إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களும் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர சொர்க்கத்திற்கு செல்ல 4 வழிமுறைகள் உள்ளன. ஈமான், நம்பிக்கை, நான் ஏற்கனவே சொன்ன ஈமானின் தூண்கள், நற்செயல்கள், சத்தியத்தை மக்களுக்கு உபதேசிப்பது, பொறுமை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது. இந்த நான்கில் ஏதாவது ஒன்றை தவறவிட்டால் கூட சாதாரணமாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. உங்களை நீங்கள் அப்துல்லா, முகம்மது, சுல்தான், ஜாக்கீர் என்று அழைத்துக் கொண்டால் மட்டும் சொர்க்கத்திற்கு போக முடியாது. முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதால் சொர்க்கத்திற்கு போக முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல அல்லாஹ் சொல்கிறான் சூரா அன்கபூத்தில் அத்தியாயம் 29 வசனம் 2 நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்றும் நான் ஒரு முஸ்லிம் என்றும் சொன்னால் மட்டும் சொர்க்கத்திற்கு போக முடியுமா என்ன? அல்லாஹ் உங்களை சோதிப்பான். ஆகவே முஸ்லிம் என்று சொன்னால் மட்டும் நீங்கள் சொர்க்கத்திற்கு போக முடியாது. இஸ்லாத்தை கடைபிடிப்பவன், இஸ்லாம் சலம் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. அதற்கு பொருள் அமைதி, இறைவனுக்கு கீழ்ப்படிவது என்றும் அர்த்தம். இறைவனுக்கு எவன் கீழ்ப்படுகிறானோ அவன்தான் முஸ்லிம். ஆகவே உண்மையான மார்க்கத்தை பின்பற்றி இறைவனுக்கு கீழ்ப்படிபவன் மட்டும்தான் முஸ்லிம். இறைவனுக்கு கீழ்ப்படிபவன் யாராக இருந்தாலும், அவன் பெயர் என்னவாக இருந்தாலும் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான். சொர்க்கத்திற்கு செல்லும் வழிமுறை நம்பிக்கை வைப்பது. நான் சொன்ன அந்த தூண்கள், அல்லாவின் மீது, இறை தூதரின் மீது, மறுவாழ்வின் மீது, வேதங்களின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நற்செயல் செய்ய வேண்டும்.
மேலும் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இறைவனுக்கு கீழ்ப்படிவது என்பதை அரபு மொழியில் இஸ்லாமிய மார்க்கம் என்போம். அதற்காக பாகிஸ்தானிலோ சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாலோ சொர்க்கத்திற்கு போவோம் என்ற அர்த்தமல்ல. பாகிஸ்தானில் இருப்பவர்கள், சவுதி அரேபியாவில் இருப்பவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்களா இல்லையா என்று அல்லாவிற்கு தான் தெரியும். எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளை பின்பற்றினால்தான் ஒருவர் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இறைவனின் கட்டளைகளை பின்பற்றும் ஒரு மனிதன், நான் ஏற்கனவே என் சொற்பொழிவில் சொன்னேன், நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளை பின்பற்றினால் வெறும் பெயரை வைத்து, அதாவது நான் ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் மட்டும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது நிர்பந்தம் இல்லை. கிரீன் என்ற பெயர் முஸ்லிம் பெயர் அல்ல, அதனால் அவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார் என்று அர்த்தம் அல்ல. சொர்க்கத்திற்கு செல்ல பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர் மாறிவிட்டார், அவர் கிறிஸ்தவராக இருந்தார். பெயர் அல்ல, செயல்கள் தான் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். நம்பிக்கை, நற்செயல்கள், சத்தியத்தை உபதேசிப்பது, பொறுமை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது. உங்கள் செயல்களும் நம்பிக்கையும் இவைகள் எல்லாமே சரியாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எந்த மனிதனும் சொர்க்கத்தை அடைவான். உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில்.